தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். நீ செஞ்ச நன்மையெல்லாம் உலகோர்க்கு சொல்லிடுவேன். நீ கண்ட கனவெல்லாம் நனவாக நான் உரைப்பேன். இயேசுவே, உன் நினைவாக என்னாலும் வாழுவேன். நீ செஞ்ச நன்மையெல்லாம் உலகோர்க்கு சொல்லிடுவேன். நீ கண்ட கனவெல்லாம் நனவாக நான் உரைப்பேன். இயேசுவே, உன் நினைவாக என்னாலும் வாழுவேன். ஏழையின்னு வெறுக்கவில்லை, பாவியின்னு ஒதுக்கவில்லை, பொண்ணுன்னு மிதிக்கவில்லை, தாழ்ந்தவனு பழிக்கவில்லை. ஏழையின்னு வெறுக்கவில்லை, பாவியின்னு ஒதுக்கவில்லை, பொண்ணுன்னு மிதிக்கவில்லை, தாழ்ந்தவனு பழிக்கவில்லை. ஓ மனசாயே மனசு ஆகணும், ஓ வாழ்வாயே வாழ்வு மாறணும். இயேசுவே, இயேசுவே, அதனால உன் கனவு பலிக்கணும். நீ செஞ்ச நன்மையெல்லாம் உலகோர்க்கு சொல்லிடுவேன். நீ கண்ட கனவெல்லாம் நனவாக நான் உரைப்பேன். இயேசுவே, உன் நினைவாக என்னாலும் வாழுவேன். துன்பங்கண்டு துடி துடிச்ச, இன்பங்கண்டு மகிழ்ந்து நின்ன, பரிகண்டு பரிதவிச்ச, தாகம் கண்டு தவிச்சு நின்ன. துன்பங்கண்டு துடி துடிச்ச, இன்பங்கண்டு மகிழ்ந்து நின்ன, பசி கண்டு பரிதவிச்ச, தாகம் கண்டு தவிச்சு நின்ன. உன்னை போல நானும் இங்கு ஆகணும், அதனால நான் பிற துன்பம் ஏற்கணும். இயேசுவே, இயேசுவே, அதனால உன் கனவு பலிக்கணும். நீ செஞ்ச நன்மையெல்லாம் உலகோர்க்கு சொல்லிடுவேன். நீ கண்ட கனவெல்லாம் நனவாக நான் உரைப்பேன். இயேசுவே, உன் நினைவாக என்னாலும் வாழுவேன். இயேசுவே, உன் நினைவாக என்னாலும் வாழுவேன்.
இறைவா, இரவு சூழ்ந்துள்ள இந்த இந்த வேளையிலே உம்மை நினைத்து நாங்கள் போற்றுகிறோம். உம் அரும் செயல்களை நினைத்து நாங்கள் போற்றுகின்றோம். உம் வியத்தகு செயல்களால் எங்களை தொடர்ந்து அன்பு செய்வதற்காக உம்மை நினைத்து நாங்கள் போற்றுகின்றோம். போகும்போதும் வரும்போதும் துணையாக நின்று காத்த கிருபைக்காக உம்மை நினைத்து நாங்கள் போற்றுகின்றோம். நாங்கள் எண்ணியவை எண்ணாதவை அனைத்தையும் நிறைவேற்றியதற்காக உம்மை போற்றுகின்றோம். எங்களோடு கூட வாசம் செய்து நாங்கள் எடுத்த எல்லா முயற்சிகளையும் ஆசீர்வதித்தமைக்காக உம்மை போற்றுகின்றோம். எங்களுடைய முன்னும் பின்னும் நீரே எங்களை தொடர்ந்து வந்து வழிநடத்தமைக்காக உமக்கு போ உம்மை போற்றுகின்றோம். எங்களுடைய தந்தையாக தாயாக அனைக்கும் நல்ல ஆயனாக இருந்து எங்களை வழிநடத்தியதற்காக உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். தளர்ந்து போக விடாமல், சோர்ந்து போக விடாமல் எப்பொழுதும் உமது ஒளியால் எங்களை நிரப்பி வழிநடத்திய கிருபையை நினைத்து நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். உமது வல்லமையையும் உமது பிரசன்னத்தையும் எங்களுக்குள்ளே இருந்து வெளிப்படுத்தியதற்காக உம்மை நாங்கள் போற்றுகின்றோம், புகழ்கின்றோம். சந்தித்த ஒவ்வொரு நபர்களின் வழியாக எங்களுக்கு நன்மை செய்தவரே, உமது பிரசன்னத்தை உணர்த்தியவரே, உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். இன்னும் எவ்வளவு தூரம் என்று நாங்கள் தளர்ந்து போகின்ற போதெல்லாம், எங்கள் மனம் சோர்ந்து போகின்ற போகலாம், எழு, நட, நான் இருக்கின்றேன் என்று சொன்ன உம் வார்த்தைக்காக, உம் உடன் இருப்பிற்காக நாங்கள் உம்மை போற்றுகின்றோம். எங்களை மட்டும் ஆசீர்வதித்ததோடு நின்று விடாமல் எங்கள் பெற்றோர், எங்கள் உடன் பிறந்தோர், நாங்கள் பணி செய்கின்ற இடங்களில் இருப்போர், எங்களை சார்ந்தோர் அத்தனை பேர்த்தையும் மொத்தமான உமது பாசத்தால் அரவணைத்து காத்த கிருபையை எண்ணி உம்மை நாங்கள் போற்றுகின்றோம். ஏசப்பா, உமது பாசம் அளப்பரியது, அளவிட முடியாதது. ஆகவே இவ்வளவு பாசமும் நேசமும் எங்களுக்கு முன்னதாகவே எல்லாவற்றையும் அறிந்தவராக, எங்கள் மீட்பராக இருந்து உமது இரத்தத்தால் எங்களை மீட்ட உம் உமது அளப்பரிய பாசத்தையும் அன்பையும் நினைத்து மீட்பராகிய உம்மை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம். இதோ இந்த இறுதி வேளையிலே, இரவு சூழ்கின்ற இந்த வேளையிலே, நாங்கள் உறங்கப் போகின்ற அந்த கட்டிலிலே, அந்த இடத்திலே நாலு பக்கமும் உமது சிலுவை அடையாளத்தை வரைந்து, கவலைப்படாதே மகனே மகளே, உன்னோடு நான் இருக்கின்றேன், உன்னை வழிநடத்துவேன் என்று எங்களை உறுதி கொள் உறுதியூட்டச் செய்யும். உமது காவல் தூதர்களை எங்களுக்கு அனுப்பும். உமது அன்னை மரியாளை எங்களுக்கு அனுப்பும். உமது இரத்த கோட்டைக்குள்ளே எங்களை கட்டி அரவணைத்து பாதுகாத்து மீண்டுமாக வானதூதர்களோடும் புனிதர்களோடும் சேர்ந்து உம்மை துதிப்பதற்குரிய அந்த புதிய நாளை சந்திப்பதற்குரிய ஆசீரை எங்களுக்கு தந்தருளும்.
அன்னை மரியாள் நம் வாழ்வில் நமக்கு செய்த எண்ணற்ற நன்மைகளை நினைத்து நாம் நன்றி கூறும்போது அதற்கு ஒரு பொருளும் கிடையாது, ஈடு கிடையாது. ஆகவே அன்னை மரி சனிக்கிழமையாகிய இன்று அவர்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த நாளிலே கிறிஸ்தவ குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் அன்னை மரியின் பாதத்திலே சமர்ப்பிப்போம். ஏனென்றால் ஒவ்வொரு கிறிஸ்தவ குடும்பமும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், அவருடைய ஆசீரால் நிரப்பப்பட வேண்டும், அன்னை மரியின் ஜெபமாலை கயிற்றால் நிரப்பப்பட வேண்டும். அதற்குரிய வரத்தை நாம் வேண்டுவோம். அன்னை மரியின் பாடலை நாம் பாடுவோம். அலையொளிர் அருளனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினே, அலையொளிர் அருளனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினே, வாழ்க்கையின் பேரரசி வழுவில்ல மாதரசி, வாழ்க்கையின் பேரரசி வழுவில்ல மாதரசி, கலையெல்லாம் சேர்ந்தெழு தலைவியும் நீ அல்ல காலமும் காத்தருள்வாய். அலையொளிர் அருளனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினே, அகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே, அகால வேளையிலே அம்மா உன் கருணையாலே, பொல்லாத கூலியின் தொல்லைகள் நீங்கிட வல்ல உன் மகனிடம் கேள். அலையொளிர் அருளனை அணிந்திடுமா மணிமுடி மாமரினே, மணிமுடி மாமரினே. ஓய்வு நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி. யோவான் எழுதிய நற்செய்தி பிரிவு பதினான்கு, இறைச்சொற்றொடர்கள் இருபத்தி மூன்றிலிருந்து இருபத்தி ஒன்பது முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார்.
என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம். என் மீது அன்பு கொண்டிராதவர் நான் சொல்வதை கடைபிடிப்பதும் இல்லை. நீங்கள் கேட்கும் வார்த்தைகள் என்னுடையவை அல்ல, அவை என்னை அனுப்பிய தந்தையுடையவை. உங்களோடு இருக்கும்போது இவற்றையெல்லாம் உங்களிடம் சொல்லிவிட்டேன். என் பெயரால் தந்தை அனுப்பப் போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத்தருவார். நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல. நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். நான் போகிறேன், பின் உங்களிடம் திரும்பி வருவேன் என்று நான் உங்களிடம் சொன்னதை கேட்டீர்களே. நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் நான் தந்தையிடம் செல்வது பற்றி மகிழ்ச்சி அடைவீர்கள். ஏனெனில் தந்தை என்னை விட பெரியவர். இவை நிகழும்போது நீங்கள் நம்புமாறு இப்போதே இவை நிகழும் முன்பே சொல்லிவிட்டேன். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருவுடு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திரு காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். உம் புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன். இந்த இரவு நாம் அனைவரும் நல்ல முறையில் உறங்கவும், புனித பத்திரிசியார் எல்லா தீமைகளினின்று நம்மை பாதுகாத்திடவும், குறிப்பாக இயற்கை சீற்றத்திலிருந்து பாதுகாத்திடவும், நமக்கு எந்த நேரத்தில் மரணம் வந்தாலும் நல் மரணம் அடைவதற்குரிய பாக்கியத்தை புனித சூசையப்பர் தம் திருமகனிடம் பெற்று தந்திடவும், எவ்வித நோய் நொடிகளும் இந்த இரவு நேரத்தில் ஏற்படாமல் நம்மை பாதுகாத்திட புனித செபஸ்தியாரிடம், எந்தவித நச்சு பூச்சிகளும் தீய சக்திகளும் நம்மை அண்டாது பாதுகாக்க புனித வனத்தந்தோணியாரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அம்மா, எல்லா காவல் சமணசானவர்களே, எல்லா புனிதர்களே, தூய ஆவியானவரே, சேசுமரி சூசை, நீங்கள் அனைவரும் இந்த ஜெபத்தை கேட்போர். இந்த ஜெபத்தை யார் யார் எல்லாம் எந்தெந்த இடங்களிலெல்லாம் எந்த இல்லங்களிலெல்லாம் எந்த உள்ளங்களிலெல்லாம் கேட்கின்றார்களோ அத்தனை பேரை மொத்தமாக ஆசீர்வதித்து உமது பராமரிப்பில் வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் எங்களை உம்மிடம் அர்ப்பணிக்கின்றோம். நெத்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரணப்படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தில் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி மாதாவே உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது ரட்சியம், சேசுவே என்னை ரட்சியம், பிதாசுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா பிதா சுதன் பரிசுத்தாவியின் பேராலே ஆமேன். அனைவருக்கும் இரவு வணக்கங்கள். இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீர் என்னில் செயல்பட்டால் நாங்கள் வல்லமையுள்ள கருவி ஆவோம். தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன்.